திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமதாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருப்பெருந் சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. இது இடரினும் தளரினும் எனும் பதிகமாகும். இது காந்தார பஞ்சமம் பண்ணில் அமைந்துள்ளது. திரு ஆடு திருவாவடுதுறை ஈசன் மாசிலாமணி.